Hi friends, welcome to my channel G K with A K. வாங்க, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பொதுத்தமிழ் இலக்கியம் கேள்விகள் பார்க்கலாம். ஒன்று கொலாம் என்னும் திருப்பதிகம் பாடியவர் யார்? திருநாவுக்கரசர். உழவர் ஏறடிக்கும் சிறுகோலே அரசரது செங்கோலை நடத்தும் கோல் என கூறியவர் கம்பர். எட்டுத்தொகை நூல்களில் நாடகப் பாங்கில் அமைந்துள்ள நூலினை தேர்ந்தெடுத்து எழுதுக. கலித்தொகை. முற்காலத்து இசைத்தமிழ் நூல்களில் ஒன்று எது? பெருநாரை. உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றையும் ஒருங்கே காட்டும் காவியம் எது? பெரிய புராணம். வள்ளுவரும் தம் குறள் பாவடியால் வையத்தார் உள்ளுவதெல்லாம் அளந்தார் ஓர்ந்து யார் கூற்று? பரணர். திண்ணியர் என்பதன் பொருள் மன உறுதியுடையவர். வருமுன்னர் எனத் தொடங்கும் குறளில் பயின்று வந்துள்ள அணி உவமை அணி. சால்பு என்னும் பாரத்தைத் தாங்கிய தூண்கள் எவை? அன்பு, நாணம், ஒப்புரவு, கண்ணோட்டம், வாய்மை. இவை அனைத்தும். நன்றிக்கு வித்தாவது எது? நல்லொழுக்கம். மருத்துவ நூலைக் கற்றவன் எவற்றை ஆராய்ந்து செயல்பட வேண்டும்? உற்றான் அளவு, பிணி அளவு, காலத்தின் அளவு. இவை அனைத்தும். கூற்றுடன்று மேல் வரினும் கூடி எதிர் நிற்கும் ஆற்றல் அதுவே படை என்ற குறளில் வரும் கூற்று என்ற சொல்லின் பொருள் என்ன? யமன். செய்யும் செயல் வேறாகவும் சொல்லும் சொல் வேறாகவும் உள்ளவரின் நட்பு ஒருவனுக்குக் கனவிலும் துன்பம் தரும். தாம் கற்ற நூற் பொருளைப் பிறர் உணருமாறு விரித்துரைக்க முடியாதவர் கொத்தாக மலர்ந்திருந்த போதிலும் மணமில்லா மலரைப் போன்றவர். திருக்குறள் முதன் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி பன்னிரண்டு. பின்வருவனவற்றுள் நாட்டின் உறுப்புகளாக வள்ளுவர் குறிப்பிடாதது எது? காடு. என்றும் ஒருவுதல் வேண்டும் புகழோடு நன்றி பயவா வினை என்ற குறளில் வரும் ஒருவுதல் என்ற சொல்லின் பொருள் என்ன? நீக்குதல். வினை செய்வதற்குத் தேவையான ஐந்து பொருள்கள் என வள்ளுவர் கூறுவது பொருள், கருவி, காலம், செயல், இடம். தானம் தவம் ஒருங்கே செய்வோரை விட மேலானோர் யார்? மனதோடு வாய்மை மொழிபவர். ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவற்கு எழுமையும் ஏமாப்பு உடைத்து இக்குறட்பாவில் ஏமாப்பு என்பதன் பொருள் யாது? பாதுகாப்பு. எண்ணையும் எழுத்தையும் வாழும் உயிர்களுக்குக் கண்களாகக் கருதிய நூல்கள் எவை? திருக்குறள், கொன்றை வேந்தன். யார் சினம் கொண்டால் ஆட்சியே கவிழும்? சான்றோர்கள்.
அறங்களில் சிறந்த அறமாக வள்ளுவர் கூறுவது எது? கொல்லாமை. செல்வம் யாரைத் தேடிச் செல்லும்? ஊக்கமுடையவரை. யாருக்கு வறுமை இல்லாமல் போகும்? இன்சொல் பேசுபவருக்கு. சிறப்பையும் செல்வத்தையும் தருவது எது? அறம். உள்ளத்தில் குற்றமில்லாமல் இருப்பதே சிறந்த அறமாகும். வாழ்வின் பயனாக வள்ளுவர் கூறுவது? அன்பு. கற்றிலன் ஆயினும் கேட்க அஃதொருவற்கு ஒற்கத்தின் ஊற்றாம் துணை. என்ற குறளில் உள்ள ஒற்கம் என்ற சொல்லின் பொருள் என்ன? தளர்ச்சி. வன்மையுள் வன்மை எது என்று வள்ளுவர் கூறுகிறார்? பொறையுடைமை. அகநட்பு ஒரி விடல். இரப்பவர் இந்த உலகில் இல்லாமற் போயின் இந்தப் பெரிய உலகம் உயிர்ப்பற்ற மரப் பாவைக் கூத்து போன்றதாகும். இடுக்கண்கால் கொன்றிட வீழும் அடுத்தூன்றும் நல்லாள் இலாத குடி. தவறான வழியை எண்ணிக் கூறுகின்ற அமைச்சனை விட எத்தனை கோடி பகைவர் பக்கத்தில் இருந்தாலும் நன்மையாகும். எழுபது. நன்மை விளைவிக்கும் ஊழ் இல்லாதிருத்தல் யாருக்கும் பழியன்று அறிய வேண்டியவற்றை அறிந்து ஆள்வினை செய்யாதிருத்தலே பழியாகும். பசியெனும் தீய நோய் யாரை அணுகாது? பகிர்ந்து உண்பவர்களை. நற்குடியில் பிறந்தாரிடத்தில் உண்டாகும் குற்றம் ஆகாயத்தில் திங்களிடம் காணப்படும் களங்கம் போல் பலர் அறியத் தோன்றும். அரசன் முறை தவறி நாட்டை ஆட்சி செய்வானானால் அந்த நாட்டில் மழை பருவமுறையோடு பொய்யாது போகும். செல்வம் உடைமை பொருளில்லாமையைக் காட்டிலும் துன்பம் தரும். எத்தொழில் புரிவோரும் அவரவர் தொழில் அறிவினை இழப்பர். இவை அனைத்தும். பிறர்க்கு உதவாத காரணத்தால் ஒருவராலும் விரும்பப்படாதவனுடைய செல்வம் ஊர் நடுவில் நச்சு மரம் பழுத்தாற் போன்றது. செறுவார்க்குச் சேணிகவா இன்பம் அறிவிலா அஞ்சும் பகைவர் பெறின். என்ற குறளில் வரும் சேண் என்ற சொல்லின் பொருள் என்ன? தொலைவு. இது போன்ற டிஎன்பிஎஸ்சி ரிலேட்டடான கொஸ்டின்ஸ்க்கு என்னோட சேனல் ஜிகே வித் ஏகேவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.